அன்பான நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மருதநெல்லி சமுதாய வானொலி எண்பத்தொன்பது புள்ளி ஆறு கல்வி கரையில. ஆம் நேயர்களே, பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் உயர்கல்வி குறித்தான ஆலோசனை வழங்கக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சியாக நம்முடைய மருதநெல்லி சமுதாய வானொலியின் வாயிலாக கல்வி கரையில என்ற நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. அந்த வகையில் நேயர்களே, இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக பென்னாகரம் வட்டம் சின்னப்பள்ளத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், நல்லாசிரியர் விருது பெற்றவர் மா பழனி அவர்கள் நம்மோடு நிலையத்தில் பங்கெடுத்திருக்கிறார். பத்தாம் வகுப்பு முடித்திருக்கக்கூடிய மாணவர்கள், பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய உயர்கல்வி குறித்தான இந்த சந்தேகங்களுக்கு பதிலளிக்க காத்திருக்கிறார்கள். நீங்களும் கூட இந்த நிகழ்ச்சியில் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்கள் குறித்து பேச அழைக்கலாம். பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு இரண்டு என்ற முன் இணைப்போடு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஆறு மற்றும் ஒரு எண்ணாக பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு இரண்டு என்ற முன் இணைப்போடு இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஆறு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள்லாம் முடிஞ்சு வெகு விரைவாக கூடிய சீக்கிரத்தில் மாணவர்கள் அந்த முடிவுக்காக காத்துட்ருக்காங்க. முதல்ல ஒரு தலைமை ஆசிரியராக அந்த தேர்வு முடிவுகளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை சார்ந்த பெற்றோர்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி.
மகிழ்ச்சி. மருதநெல்லி எண்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு நேயர்களுக்கும் நிலையத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பாக இப்போ பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தேர்வை எழுதி முடித்து தேர்வினுடைய முடிவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகள் எவ்வளவு மதிப்பெண்கள் பெறுகிறார்கள், அடுத்து என்ன செய்வது என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். பல்வேறு சூழல்களில் தேர்வு முடிவுகளுக்கு பிறகு மாணவர்கள் அவர்களுடைய எதிர்காலத்தை கட்டமைக்கக்கூடிய படிப்பு எதுவாக இருக்கும் என்ற வழிகாட்டுதல் இன்றைக்கு அனைத்து மாணவர்களுக்கும் தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் மாணவருடைய விருப்பம், அவர்களுடைய ஆர்வம், அவருடைய மதிப்பெண் போன்றவற்றின் அடிப்படையில் அடுத்த படிப்பை தொடர்வதற்கு இது ஒரு சிறந்த வழிகாட்டுதலாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
ம் நிச்சயம் ஐயா. இப்போது ஒரு பத்தாம் வகுப்பு முடி முடிக்கக்கூடிய மாணவன், நம்ம பத்தாம் வகுப்புலேருந்து போவோம். அந்த மாணவனுக்கு இருக்கக்கூடிய எதிர்கால வாய்ப்புகள் என்ன இருக்கு?
நிச்சயமா இன்னைக்கு வந்து இது ஒரு போட்டியான சவாலான உலகம்.
ம் ம்
டார்வின் தான் சொல்லுவார் பரிணாம கோட்பாடுல, தகுதி உள்ளவை தான் தப்பி பிழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் நிச்சயம்.
Survival of the fittest.
Okay.
போட்டி நிறைந்த சவாலான உலகத்தில் யாரெல்லாம் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்களாக இந்த உலகத்தில் பரிணமிக்க முடியும். அந்த அடிப்படையில் ஒவ்வொருவருக்குள்ளும் ஏராளமான ஆற்றல் பொதிந்து கிடக்கிறது. அந்த ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற வாய்ப்பாக அந்த கல்வி தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியம். பத்தாம் வகுப்புக்கு பிறகு மாணவர்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு, பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பும் ஒரு நல்ல கல்வி நிலையத்தில் சேர்ந்து அந்த மாணவர்கள் பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து அதன் பிறகு ஒரு கல்லூரி படிப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது இது ஒரு வகை.
ம். ம். ம்.
பத்தாம் வகுப்பு பிறகு பன்னிரெண்டாம் பதினொன்றாம் வகுப்பு சேர்வது, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து கல்லூரிக்கு போவது. இன்னும் சில மாணவர்கள் கல்வியில் பின்தங்கியவர்கள் அல்லது பெற்றோர்கள் அவர்களுக்கான அடுத்த கல்வியை கொடுக்க முடியாத சூழலில் தொழிற்கல்வி சார்ந்து பல்வேறு மாணவர்களை ஐடிஐ, பாலிடெக்னிக் போன்ற நிலையங்களில் சேர்த்து தொழிற்கல்வி பயிற்சி பெற்று அவர்கள் உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், அந்த குடும்பம் வறுமை நிலையிலிருந்து மீள வேண்டும் என்பதற்காக சிலர் விரும்பி இது போன்ற தொழிற்கல்வியை தேர்ந்தெடுக்கிறார்கள்.
இப்போது பத்தாம் வகுப்பில் இரண்டு விதமாக நம்ம போகலாம். ஒன்று பதினொன்று, பன்னிரெண்டு.
ம் ம்
மதிப்பெண்களை பொறுத்து அல்லது சில மாணவர்கள் அதிகமான மதிப்பெண்கள் இருக்கக்கூடிய மாணவர்களும் கூட டிப்ளமோ போன்ற பாடப்பிரிவுகளுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் அந்த குடும்ப சூழல் விரைவாக வேலைக்கு போகணும் அப்படின்னும் போது நீங்கள் டிப்ளமோ அப்படின்றது ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்ல வரீங்க.
உடனடி வேலை வாய்ப்புக்கு அந்த குடும்பம் வறுமையிலிருந்து மீள்வதற்கு இந்த தொழிற்படிப்புகள் நிறைய பேருக்கு உதவியாக இருக்குது.
சரிங்க. ம். ம் ம்.
இன்னும் சிலருக்கு அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு தொழிற்சாலை இருக்கின்ற உறவினர்கள், நண்பர்கள், ஏற்கனவே தொழிற்சாலையில் பணிபுரிகின்றவர்கள் இந்த விதமான ஒரு படிப்பை, ஒரு டிப்ளமோ முடித்து விட்டு வா, உனக்கு வேலை காத்து கிடக்கிறது, ஒரு ஐடிஐயில் இந்த படிப்பை முடித்து பட்டயம் பெற்று விட்டு வா, உனக்கு வேலை கிடைக்கிறது என்று அந்த குடும்ப பெற்றோர்களுக்கு சொல்லுகின்ற பொழுது உடனடியாக அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுடைய விருப்பத்திற்கேற்ப ஒரு பாலிடெக்னிக் அல்லது ஐடிஐயில் சேர்ந்து உடனடியாக இரண்டு மூன்று ஆண்டுகளில் அவர்கள் ஒரு தொழில் பயிற்சி நிலையத்தில் ப படித்து முடித்த பிறகு வேலைவாய்ப்புக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ரைட்டுங்க. இப்போது டிப்ளமோ முடிக்கக்கூடிய மாணவர்கள் அதன் பிறகாக உயர்கல்வியிலையும் கூட சில நேரங்களில் வாய்ப்புகள் இருக்குது.
ஆ நிச்சயமா.
அதை பற்றி நீங்கள்.
ஆ இப்போ அவன் அந்த சூழ்நிலையில் ஏற்கனவே இப்போ எனக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள்லாம் டிஏ டிசிஇ டிஎம்இ எல்லாம் படிச்சிருப்பாங்க.
ஆ. சரிங்க.
போய் ஒரு கம்பெனியில் வேலை சேர்ந்து சேர்ந்துட்ட பிறகு மாலை நேர கல்லூரிகளில் என்ஜினியரிங் எல்லாம் முடித்து இன்றைக்கி அரசு பணிக்கே போயிருக்கிறாங்க.
அருமைங்க.
பிஇ முடிச்சுட்டு தகுதியை உயர்த்திக்கிட்டு அதன் பிறகு அவங்க பெரிய லெவலில் இன்றைக்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
கிடைக்கின்ற வாய்ப்பை முதல்ல கிடைக்கின்ற வாய்ப்பில் பற்றி கொண்டு அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு முன்னேறக்கூடிய இளைஞர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
ம். ம். அருமை. டிப்ளமோ அப்படின்றது ஒரு ஒரு நல்ல ஆதாரமாக பிடிப்பாக முதல்ல இருக்குது,
ஆமாம், வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை அவங்க நகர்த்துவதற்கு, அந்த குடும்பத்தினுடைய சூழலை மாற்றுவதற்கு அந்த தேர்வு அந்த தொழிற்படிப்பு அவசியம்.
அவசியமாக இருக்குது.
ம்
இப்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பொறியியல் பட்டதாரியை விட அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம டிப்ளமோவில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அது குறிப்பாக ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து ஒரு பணி வாய்ப்புகள் சூழல்கள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது.
நிச்சயம் நீங்கள் கேட்டது நல்ல ஒரு கேள்வி.
ம்.
நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ.
ஒரு காலகட்டத்திலலாம் என்ஜினியரிங்னா அண்ணாந்து பார்ப்போம், அப்பா என்ஜினியரிங் படிச்சிருக்கிறாரு, எவ்வளோ பெரிய ஒரு.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு தடுக்கி விழுந்தா வீட்டுக்கு ரெண்டு பேர் மூணு பேர் என்ஜினியரிங்ன்றதை நம்ம கேள்விப்படுறோம். என்ன செய்கிறீங்கனாக்கில் வேலை வாய்ப்பு கிடைக்கல, அல்லது இப்போது டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்காங்க, அல்லது ஒரு விரக்தியான ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் நீங்கள் அதே வந்து ஒரு தொழில் பயிற்சி முடிச்ச இருக்கக்கூடிய ஒரு டிப்ளமோ முடித்தவங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி கம்பெனிக்கு போனால் ஒரு பிஇ முடித்தவங்களும் ஒரு டிப்ளமோ முடித்தவங்களும் யாருக்கு முதல்ல வேலை கொடுத்துருக்குறாங்கன்றத அனுபவபூர்வமாக சில நண்பர்கள் சொல்லும்போது இந்த டிப்ளமோ முடித்தவங்கள வந்து கம்பெனியில் எடுத்துக்கிறாங்க.
ம் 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 ம்
ஸ்கில் பேஸ்டு பர்சன் வந்து இன்றைக்கி தேவைப்படுது.
நிச்சயம்.
நீங்கள் வெறும் சான்றிதழில் வந்து வச்சுக்கிட்டு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எனக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த அட்டைகளை காமிக்கும் போது அன்றைக்கி கம்பெனி அதை விரும்பலை.
ம் ம் ம்
உனக்கு இந்த வேலை செய்ய தெரியுமா, இந்த பணியில் உனக்கு என்ன அனுபவம் அப்படின்னு கேட்டு தான் வேலை கொடுக்குறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை, ஆனால் இவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து டிப்ளமோ முடித்தவங்களுக்கு இன்றைக்கி கம்பெனியில் வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நிலைமை இருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த தொழில் பயிற்சி, கல்வி தான், வாழ்க்கை கல்வி தொழில்.
தொழில் கல்வி பயிற்சி. ரைட் சார், நல்லது சார். இப்போ நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு, ஒரு மாணவன் பன்னிரெண்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு தாண்டி பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளிகளில் படிச்சிருக்காப்புல. பன்னிரெண்டாம் வகுப்பு முடிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்னலாம் இருக்கு?
ஆ இது இப்போ சரியான ஒரு தருணம்.
ஆமாம்.
மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நம்ம ஒரு நல்ல வழிகாட்டுதல். எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படிப்பை ஏன் போய் படிச்சேன்னு நிறைய பேருக்கு தெரியாது.
<laughs> இது நீங்கள் சரியாக சொல்கிறீங்க. நேற்று தான் பேசிகிட்டு இருக்கும்போது இதே நேரம் தான் நினைக்கிறேன், வேதியியல் பேராசிரியர் பேசும்போது நானே சொன்னேன், நானே எதுக்கு சேர்ந்தேன்னு தெரியாமல் சேர்ந்த மாணவனில் நானும் ஒரு ஆள் அப்படின்றத நேற்று தான் பதிவு பண்ணோம். மிக சரியாக இன்றைக்கி நீங்கள் அதை சரியாக பதிவு பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த அந்த அனுபவம் பலருக்கு இருக்கும்.
உண்மைதான். ஆமாம், ஏதோ கிடைச்சதை போ போனோம்.
நான் ப நான் பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறதுக்கு விண்ணப்பம் எழுதுகிறேன்.
சரிங்க.
என்னுடைய பக்கம் ஒரு தம்பி நண்பர் உட்காந்தாரு.
ம் ம் <laughs>
நீ என்ன சேர்றீங்க பதினொன்றாவதுன்னாரு. நான் வந்து அறிவியல் பிரிவு, அறிவியல் பாடப்பிரிவுன்னு எழுதினேன்.
சரி, அதை பார்த்து எழுதிட்டேன்.
அந்த அதை பார்த்து அப்படியே தான் எழுதினாரு. அப்படியே எழுதி கடைசியா அறிவியல் பிரிவில் சயின்ஸ் குரூப்பில் அவரும் வந்து உட்காந்தாரு, பக்கமே உட்காந்து.
சரிங்க. உங்கள் பக்கமே இருக்கிறார். சரி,
அப்புறம் தான் கேட்டேன், எப்படிப்பா நீ வந்தன? நீ எழுதுன, நான் எழுதுனேன், நானும் சார்.
நீ
ஆனால் அறிவியலில் ஆர்வமே கிடையாது அவருக்கு.
அதான் அதான்
வந்து காமர்ஸ், அக்கௌண்டன்சி அந்த மாதிரி ஒரு ஆர்வம்
நமக்கு இது நகைச்சுவையாக இருந்தாலும் கூட வாழ்க்கையை வந்து நாம் சில நேரங்களில் சரியான முடிவு எடுக்கலை அப்படின்னா திசை மாறி போயிடுது.
இல்லை. இதை ஏ இதை ஏன் சொல்கிறேன்னா, அன்னைக்கு அப்படி இருந்தது.
ஆ ஆமாம்,
ஒரு காலகட்டத்தில் யாருமே சில, அதாவது முதல் முறையாக வந்து கல்வி நிலவு நிறுவனங்களுக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கு அல்லது முதல் பட்டதாரிகளுக்கு வழிகாட்டுவதில் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது.
நிச்சயங்க, நிச்சயம் நிச்சயம்.
இன்னைக்கு தடுக்கி விழுந்தா அவர்களுக்கு வழிகாட்டுதல்.
ஆமாம்.
உலகம் உள்ளங்கையில் கைபேசியில் நீங்கள் எடுத்து வந்து சர்ச் பண்ணால் என்ன படிக்கலாம், எங்கே போகலாம், இந்த உலகமே அவங்க கையிலன்ற அளவுக்கு இன்னைக்கு ஆயிடுச்சு.
ஆ ஆமாம், நிச்சயம். யாரும் யார்கிட்ட போய் கேட்க வேண்டியதில்லை.
அது கேட்க வேண்டியதே இல்லை. அன்னைக்கு செய்தித்தாளில் விளம்பரம் வந்தால் தான் நீங்கள் அந்த படிப்பு சம்மந்தமாக தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு நிறைய செய்தித்தாளில் விளம்பரங்கள் வந்த பிறகு தான் இந்த கல்லூரியில் இந்த படிப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட காலம் உண்டு.
ஆமாம்
தேர்வு முடிவுகளே பேப்பரில் வந்து தான் நாங்களாம் தெரிஞ்சோம்.
ஆமாம், உண்மை உண்மைங்க உண்மை. ஆமாம்,
பேப்பர் வந்து அந்த மாலை முறை மாலை பேப்பர் எப்போ வருமோ அப்போ அதை பார்த்து அதில் நம்பர் நம்பர் பார்த்து, ஆமாம், கூடுதல் பக்கம் அந்த பேப்பர் வருது எதிர்பார்த்து ஒரு தேர்வு முடிவு வரும்ன்ட்டு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்பு இருக்குது பாருங்க, அதெல்லாம் இன்னைக்கு தகர்ந்து போய் இன்னைக்கு உடனுடனே இன்னைக்கு கிடைக்குது.
நம்பர் நம்பர் இருக்கும், நம்பர் அன்னைக்கு கூடுதல் பக்கங்கள் இருக்கும். ஆமாம் ஆமாம்,
அது ஒரு நல்ல வாய்ப்பு. தமிழக அரசும் கூட பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் ஒரு திட்டத்தில் எல்லா பள்ளி கல்லூரிகளிலும் அந்த மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனைகளை வழங்கிட்டு இருக்காங்க. அடுத்து உயர்கல்வி சார்ந்து என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆலோசனைகள்லாம் இப்போ ஆலோசனைகள் அளவுக்கு அதிகமாக இருக்கு.
சரிங்க. ம்.
ஆனால் மாணவர்களும் பெற்றோர்களும் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு அந்த குழந்தைகளுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் முதல் கடமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ, இப்போ ஒரு துணி கடைக்கு போனால் நிறைய துணி கிடைச்சதுன்னா எதை எடுக்கிறதுல கொஞ்சம் சிரமம் வந்துடும்.
ஆமாம்,
அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இன்றைக்கி. இப்போது பன்னிரெண்டாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு பல்வேறு துறைகளாக பிரியுதுங்க. அது மருத்துவமாக இருக்கலாம், பொறியியலாக இருக்கலாம், சட்டம் இருக்குது, ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது. இப்போது எப்படி அந்த மாணவனும் பெற்றோரும் இதை கையாளுறது?
ஒன்று வந்து இதில் நல்லா தெரிஞ்சுக்கணும், மாணவனுடைய விருப்பம் ஒன்றா இருந்தால் பெற்றோருடைய விருப்பம் ஒன்றா இருந்துச்சுன்னா வந்து அங்கே ரெண்டும் கோயின்சைடு ஆயிடுச்சு, ஒரு மாதிரியாக போயிடும்.
ம், சரிங்க.
மாணவன் வந்து வெறும் ஒரு பட்டப்படிப்பு படிக்கணும்னு நினைப்பான் ஒரு கல்லூரியில் சேர்ந்து.
ம் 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 ம்
பெற்றோர்கள் வந்து நீட் எழுதி தான் ஆகணும், ஜேஇ எழுதி தான் ஆகணும் அப்படிங்கிற விடாப்பிடியாக அவனை கொண்டு போய் ஏதோ ஒரு சென்டரில் சேர்த்தி நேருக்கு நேராக நின்று கடைசியில் அவன் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அவங்க டியூஷன் போய் அதுவும் சரிப்பட்டு வராமல் இப்படி முரண்பாடுகள் இருக்கக்கூடாது.
ம் ம் நேருக்கு நேருக்கு நேராக நிற்கும்போது அதான்.
அந்த மாணவனுக்கு என்ன விருப்பம்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணால் சரியாக இருக்கும்.
ம். இதான் உங்களுடைய இது. இப்போ இப்போ இந்த நீங்கள் கல்வி சார்ந்து மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி சில விஷயங்கள் பேசுவோம். இந்த நேரத்தில் பேசி ஆகணும். ஒரு தலைமை ஆசிரியர், நல்லாசிரியர் விருது பெற்றவர். சமூக பணிகளில் உங்களுடைய செய்திகளை அடிக்கடி நாங்கள் ப நம்மளுடைய பள்ளிக்கூடத்தை பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாணவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களாக இருக்கலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறைக்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுல கவனமாக இருக்கீங்க?
நீங்கள் இதை கேட்டது எனக்கு மகிழ்ச்சி.
சரி.
ஏன்னா எங்கள் பள்ளியினுடைய செய்திகளை தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க.
ஆமாம், நிச்சயமா. ஆமாம்.
இதெல்லாம் ஏன் செய்கிறோம் அப்படின்னா ஒரு வழிகாட்டுதல்.
ம் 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 ம்
அது கிராமப்புறத்தில் சொல்லுவாங்கள்ல, எங்கள் வீட்டுக்காரனும் கச்சேரிக்கு போயிட்டு வந்தான் அப்படின்ற மாதிரி.
<laughs> ஆமாம்
இப்போ ஒரு சொலவடை இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதாவது ஏதோ போனோம் வந்தோன்ற மாதிரியெல்லாம் என்னுடைய வாழ்க்கை பாதை இருக்க நான் விரும்பலை.
ம் ம் ம்
தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு வழிகாட்டணும்.
ம் ம்
வெறும் படிப்பு மட்டுமே வாழ்க்கை இல்லை, அவனை வாழ்வியல் திறன்களை வந்து அவனுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
ம் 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 ம்
அதுக்கான முயற்சி தான் நிறைய முயற்சிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணுறது.
ம் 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 ஆ என்ன மாதிரியான செயல்பாடுகள்ங்க?
குறிப்பாக வந்து இப்போ மாணவர்கள் மத்தியில் வாசிக்கிற பழக்கம் குறைவுன்னுவாங்க.
ம்
இப்போ இந்த ஏசர் கல்வி நிறுவன அமைப்புகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கல புள்ளி விவரங்கள் எடுக்கிறாங்க.
ம் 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 ம்
கணிதத்தில் வந்து அடிப்படை திறன்கள் இல்லை, தமிழ் வாசிக்க தெரியல, ஆங்கிலம் வா வாசிக்க தெரியல, இந்த மாதிரி பேசிக்காக தெரிய வேண்டிய விஷயமே இன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கு தெரியாமல் இருக்குன்னுவாங்க.
ம் ம் ம்
அது ரொம்ப அதாவது ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி வந்து ஒரு தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு ஆசிரியர் என்ன கொடுப்பாரு, என்ன கல்வியை கொடுப்பாருன்ற ஒரு எதிர்பார்ப்போடு அனுப்புகிறாங்க.
ம் ம்
அந்த பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு வீணாக போகக்கூடாது.
நிச்சயமா நிச்சயமா.
அதே போல் அந்த குழந்தைகள் இன்னைக்கு தான் தான் என்ன கற்றுக்குறோம், ஆசிரியர் இன்னைக்கு என்ன என்ன சொல்லி தரப்போறாரு அப்படிங்கிற உள்ளுக்குள்ளே இருக்கும்.
ம்
அவனை அறியாமையே வந்து அந்த பதிவுகள்லாம் தானாக வரும்.
நிச்சயமா.
அப்படியான சூழல்ல தினம் தினம் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது சில செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும். பாடப்புத்தகங்களோடு மட்டுமல்லாமல் பொது அறிவு சார்ந்தோ அல்லது சமூக நிகழ்வுகள் சார்ந்தோ நிறைய மாணவர்கள் மத்தியில் கருத்துக்களை கொண்டு போகணுன்றதுக்காக வாசிப்பு என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய அதுக்கான பயிற்சி கொடுப்போம்.
ம் ம் ம்
ஒரு குழந்தை ஒரு புத்தகத்தை எடுத்தால் சுயமாக அவனே வாசித்து அது என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அளவுக்கு திறன் பெற்றவர்களாக உருவாக்கணும்.
அந்த அளவுக்கு உருவாக்கணும்.
அது இல்லாமல் ஒரு ஒரு பக்கம் அவனுக்கு ஒரு பக்கம் நீ எதை எழுதிட்டு வா, ஒரு தலைப்பு கொடுத்து உனக்கு என்ன தோணுதோ எழுது, உன்னுடைய திறன் கற்பனை வெளிவரட்டும், தப்போ ரைட்டோ முதல் எழுது.
அவ்வளோ
இன்னைக்கு எழுதுகிற பயிற்சி நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. கைபேசி வந்த பிறகு, கணினி வந்த பிறகு நிறைய பேருடைய கையெழுத்து இன்னைக்கு இல்லை, அவ்வளோ இதாக இருக்குது.
நிச்சயம்.
அந்த இதெல்லாம் மாற்றணுன்றதுக்காக அவர்களுக்கு கையெழுத்து பயிற்சி, வாசிப்பு பயிற்சி, இப்படியான சில முயற்சிகளை தொடக்க நிலைகள்லேருந்து கொண்டு போனோம்னு நிச்சயமாக எதிர்காலத்தில் சிறப்பாக இருக்குன்றதுக்காக இது போல் கொஞ்சம் முன்னெடுப்புகளை செய்கிறோம்.
தொடர்ந்து பேசலாம் சார், நாம் தொடர்ந்து பேசலாம். ஒரு பாடலுக்கு பிறகு நாம் தொடர்ந்து பேசலாம். அன்பான நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Marutam Nelli சமுதாய வானொலி எண்பத்தொன்பது புள்ளி ஆறின் கல்வி கரையில. இன்றைய கல்வி கரையில நிகழ்ச்சியில் சின்னப்பள்ளத்தூர் நடுநிலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் நல்லாசிரியர் விருது பெற்றவர் மா பழனி அவர்கள் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். சார், நம்ம பாடலுக்கு முறகு முன்னாடி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இப்போது உங்களுடைய அந்த பணி அனுபவங்கள் அதை பற்றி நம்ம பேசலான் இருக்கேன். எத்தனை ஆண்டு காலம் ஆசிரியர் பணி, அதை பற்றி சொல்லுங்களேன்.
நிச்சயமாக எனக்கு வந்து ஒரு இருபத்தி ஒன்பது ஆண்டு ஆசிரியராக பணி அனுபவம்.
சரிங்க
இதில் தலைமை ஆசிரியராகவே ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகள் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, இப்படி பல ப அது கிராமப்புறத்தில், அது மலைப்பாங்கான பகுதியெல்லாம் பணியாற்றி இருக்கிறேன்.
சரிங்க. ஆ ம் ம்
அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய கல்வி நலன் சார்ந்து ஊர் கிராம மக்களுடைய நலன் சார்ந்தெல்லாம் வந்து யோசிப்போம்.
ம்.
புதிய பள்ளிகள் நிறைய திறப்பதற்கான என்னுடைய பணிக்காலத்தில் முயற்சிகள்.
முயற்சிகள் இருக்கும்.
குறிப்பாக இப்போ ஒகேனக்கல்ல இருக்கிற அந்த தொடக்க நடுநிலைப் பள்ளியை நான் ப்ரொஃபஸல் அனுப்பிச்சு தான் உருவாகினது.
ம் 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 ம்.
சுற்றுலாத்தலத்தில் நான் ஊட்டமலையில் பணியாற்றிய போது அங்கே வந்து ஒரு கல்வித்துறைக்கு ஏறக்குறைய ஒகேனக்கல்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரு குழந்தைங்க அங்கே ஊட்டமலைக்கு வருவாங்க.
சரிங்க. ம் ம்.
அங்கே ஒரு பள்ளி தொடங்குவதற்கான முயற்சி. இப்படி பல பள்ளிகளினுடைய தரம் உயர்த்துதல் போன்ற ப நிலையிலெல்லாம் வந்து பணியாற்றியிருக்கேன். அது மகிழ்ச்சியான அனுபவம் எனக்கு.
இந்த ஒரு காரியங்கள் தான் நல்லாசிரியருக்கான ஒரு வாய்ப்புன்னு சொல்லாங்களா? அது அது எப்படி அதனுடைய இது?
அது அது மட்டுமே இல்லை, அனைத்து தளங்களிலும் வந்து தன்னுடைய செயல்பாடு செயல்பாடை வந்து சரியாக செய்யணும்.
ஆ ஆ பங்கள். ம் ம்
குறிப்பாக வந்து கிராமப்புறத்தில் மாணவர்கள் வந்து சரியான ஒரு நல்ல கல்வி வந்து குழந்தைங்களுக்கு கிடைக்கணும்.
ம் ம்.
எல்லா பெற்றோர்களும் இன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறாங்க.
நிச்சயம்.
அது சில குழந்தைகளுடைய தனியார் பள்ளிக்கு போகிறாங்க, கொஞ்சம் வசதி குறைவாக இருக்கு, அரசு பள்ளிகளுக்கு அனுப்புகிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு அங்கே மற்ற பெற்றோர்கள் எப்படி வந்து தன் குழந்தைக்கு நல்ல கல்வி கிடைக்கணும்னு நினைக்கிறோம், அதே போல் அந்த குழந்தைங்களுக்கும் ஒரு தரமான கல்வி கிடைக்கணுன்றது தான் விருப்பம்.
ரைட் சார்.
அதுக்காக தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் எல்லாரும்.
நல்லது சார். இப்போது உங்கள் உங்ககிட்ட மாணவர்களோ அல்லது உங் உங்கள் லெவலில் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம், எட்டாம் கிளாஸு அல்லது முடிச்சுட்டு போன மாணவர்கள் உங்களுடைய தொடர்பில் இருக்கலாம். இந்த மாதிரியான முடித்த பிறகு ஒரு உயர்கல்வியில் சேர்றதுக்கோ அல்லது பல்வேறு விஷயங்களுக்கு உங்ககிட்ட என்ன மாதிரியான ஆலோசனைகள், அது மாதிரி என்ன மாதிரி விஷயங்களுக்கு வராங்க, எப்படி நீங்கள் அவங்கள அணுகிறீங்க?
குறிப்பாக மாணவர்கள் வந்து பெரும்பாலும் வந்து கேட்க மாட்டாங்க. முதல்ல அவங்க பெற்றோர்கள் தான் வந்து கேட்பாங்க.
சரிங்க. <laughs> சரிங்க.
ஏன்னா சார்கிட்ட போனால் வந்து அவன் ஒரு முடிவில் இருப்பான்.
ஆ. ம் ம்
நம்ம இந்த படிப்பு படிக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்போடு சேர்ந்து இந்த காலேஜில் சேரலாம், அந்த படிப்பு சேரலாம், அப்படியான ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள ஒரு ஆமாம், அந்த அந்த டீனேஜில் அந்த மாதிரி ஒரு இது இருக்கும்.
ம் ம். நிச்சயமா அந்த பியர் குரூப்னு சொல்லக்கூடிய. ஆ ஆ. சரிங்க.
ஆனால் அவங்க அப்பா அம்மா தான் கேட்பாங்க, சார் என் பையனை என்ன சேர்க்கலாம் அப்படின்ட்டு.
ம் ம். ம்.
ஏற்கனவே அவன் என்கிட்ட படித்த மாணவன்றதுனால அவங்களுடைய குணநலன் தெரியும், இயல்பு தெரியும், இதில் ஆர்வம் அப்படிங்கிறது.
அருமை, சூப்பருங்க. இயல்பு தெரியும். ஆ ஆ. அதுவும் சின்ன வயசுல இருக்கும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம், ஏன்னா எட்டு பத்து வருஷம் நம்மகிட்ட அனுபவம் இருக்கிறான் இல்லையா, அதனால் அவங்களுடைய அனுபவம் என்னவா இருக்கும் அல்லது எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறது ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நிச்சயம். ம். ஆ சார், குறிப்பாக தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கு இது இன்னும் கூடுதலாக கண்டுபிடிக்க முடியும்.
அதனை அந்த அடிப்படையில் அந்த பெற்றோர்கள். ஆமாம் ஆமாம், ஏன்னா இப்போ அவன் நம்ம எது சொன்னாலும் அவன் கேட்கக்கூடிய பருவம்.
ஆமாம். ஆ. <laughs>
அதனால் அந்த குழந்தைகளுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி அந்த அப்பா அம்மாட்ட பேசி, உங்கள் பையனுக்கு இந்த படிப்பு அவனுடைய விருப்பத்தையும் கேளுங்க, இது சரியாக இருக்குமான்ட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லி பாருங்க, சொல்லி சரி வந்தால் அந்த மாதிரி படிப்பை சேர்த்துங்க அப்படின்னு சொல்லுவோம்.
சரிங்க. ம்
குறிப்பாக வந்து இப்போ நிறைய வந்து இன்றைக்கி தொழில் படிப்பு போகிறாங்க, அல்லது காலேஜில் போயிட்டு பட்டப்படிப்புக்கு சேர்றாங்க.
ம் ம். ம், ம், ம்.
வெறும் பட்டப்படிப்புக்கு மட்டும் ஒரு குழந்தைங்களை சேர்த்தி விட்டுட்டு அதோட டிகிரி வாங்கினா போதும்னு நினைக்காதீங்க.
சரிங்க.
டிகிரி மட்டுமே வாழ்க்கை இல்லை. இந்த டிகிரி படிக்கும்போது இணை செயல்பாடுகளை இணை ப இதாக பயிற்சிகளாக வந்து நிறைய பயிற்சிகள், கம்ப்யூட்டர் பயிற்சி, டைப்ரைட்டிங்கு, இன்னும் இருக்கக்கூடிய வேறு வேறு பயிற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி போட்டித் தேர்வு வரும்போது அதெல்லாம் அவங்களுக்கு கூடுதல் பலமாக இருக்கும்.
ம், ம், ம். ஆ. ம். ரைட்.
இன்றைக்கி டைப்பிங் முடித்தாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எழுதும்போது டைபிஸ்ட் போஸ்ட்டுக்கு இன்றைக்கி நிறைய வா இருக்குது. அதே போல் கணினி இன்றைக்கி வந்து இல்லாத கணினி இல்லாத எந்த துறையும் இல்லை. ஆனால் கணினி இயக்க தெரியணும்.
ம், ம். நிச்சயம்.
இப்படி நிறைய ஆலோசனைகளை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ரைட்டு சார், நல்ல விஷயம். தொடர்ந்து கிராமப்புறங்களில், கிராமம் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த பள்ளிகளில் நீங்கள் உங்களுடைய பணிகளை வந்து செவனே செஞ்சுருக்கீங்க. இன்றைக்கி உயர்கல்வியில் நிறைய விஷயங்கள் பேசணும். குறிப்பாக ஒரு பத்தாம் வகுப்பு முடித்த மாணவன் எந்த மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்கிறது, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவன் எப்படி போகலான்றதை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்களுடைய இந்த கல்வி சேவை மேலும் மேலும் தொடரணும். குறிப்பாக இந்த பென்னாகரம் பகுதியை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த மக்கள், ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களை ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் உயர்த்தணும். அந்த மாணவர்கள் எதிர்காலத்தில் ஐயா அப்படின்னு பழனி ஐயா அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தை செலவு பண்ணி மருதநெல்லி சமுதாய வானொலியின் மூலமாக மக்களுக்கு பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சமைக்காக மருதநெல்லி சமுதாய வானொலியின் சார்பாக எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோங்க.
மிக்க மகிழ்ச்சி. மருதநெல்லி எண்பத்தொன்பது புள்ளி ஆறில் இப்படியான ஒரு நிகழ்ச்சி மாணவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அதற்காக உங்களுடைய நிறுவனத்துக்கு நாங்கள் ஆசிரியர்கள் சார்பாக நன்றி சொல்லணும்.
நிச்சயம்.
குறிப்பாக இப்போ பாடப்புத்தகத்திலே இன்றைக்கி மாணவர்களுக்கு வழிகாட்டுதெல்லாம் பின்பக்கம் இணைப்பாக கொடுத்துட்டோம். நான் பாடப்புத்தகம் எழுதின குழுவில் இருந்தேன், அதனால் சொல்கிறேன்.
ம், ம். ம், ம்.
மாணவர்கள் ஒரு பாடத்துக்கு பாடத்தை தாண்டி அடுத்து என்ன படிக்கலாம், அந்த ப படிப்பு முடித்த பிறகு உயர்கல்வி என்ன போகலான்ற அளவுக்கு வந்துடுச்சு.
ம், ம்.
இப்படியான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் கூட இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வாய்ப்புகளை பயன்படுத்தி அனைவருக்கும் ஒரு நல்ல வழிகாட்டுதலை செய்யணும்னு மருதநெல்லி குழுமம் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு நல்ல முயற்சி செஞ்சிருக்கிறீங்க. நிறுவனத்துக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி சார், நன்றி. நம்ம மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு நாளில் நம்ம சந்திப்போம்.
மகிழ்ச்சி.